அம்மாடி ஜூலி, பாட்டி முளைப்பாரி எடுத்துட்டு வரேன்னு போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். சீக்கிரம் கூப்பிடுமா, சாமி வேற வந்துகிட்டு இருக்குது, டக்குன்னு எடுத்து வெளியே வைக்கணும்ல.
இந்த கூப்பிடுறேங்க அத்தை. அப்பாயி, அப்பாயி
அந்த வந்துட்டேமா, இந்த வாரேன்.
வராங்களா அத்தை?
சரிம்மா சரிம்மா, வரட்டும் வரட்டும். முதல்ல பூனை கணக்கா இருந்தா என்னைய பார்த்தாலே இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சத்தம் காட்டாம கப்பு சுப்புன்னு கடந்தா, இன்னைக்கு பாரு என் மாமியாரோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்கிறத. காலம் அப்படி மாறி போச்சு.
அப்பாயி, என்னது இது?
இதாம்மா முளைப்பாரி.
என்னம்மா தண்ணி எதுவும் தெளிக்கலையா நீங்க? வளரவே இல்லை.
அதான் என்னன்னு தெரியல.
சாமி கும்பிட்டு சுத்த பத்தமா இதெல்லாம் பண்ணணும்.
அதெல்லாம் சுத்தபத்தமா நல்லாதாம்மா பண்ணுனேன். எப்பயும் வருஷம் வருஷம் ஜூலியோட கையால போடுவோம், இந்த வருஷம் மருமவ கையால போட்டேன்.
இப்ப என் கையால போட்டு என்ன ஆயிடுச்சாமா அதுக்கு?
உண்மையை சொல்லணும்னாங்க, இந்த வருஷம் சும்மா இந்த சோதனை பண்ணி பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி பார்த்தேன். மருமவ கையால தொட்டா தொடங்குமா, வச்சது விளங்குமான்னு பார்த்தா, உண்மையை சொல்ல போகணும்னா என் மருமவ ஜானகி கையால தொட்டா தொடங்காது, வச்சது விளங்காதுன்ற கணக்கா இந்த முளைப்பாரி இந்த லட்சணத்துல வளர்ந்துருக்குன்னா பாருங்களேன்.
அடி பாவி மாமியாரே, நான் கூட நினைச்சேன் என் மேல இருக்க பாசத்தாலத்தான் என் கையால வந்து முளைப்பாரி போடுன்னு சொல்லி நான் பார்த்தா என்னைய வச்சு டெஸ்ட் பண்றாங்களா? டெஸ்ட் இவங்க சோதனை பண்றதுக்கு அறிவியல் ஆராய்ச்சியில பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ற மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு. ரொம்ப இழிச்ச வரைக்கும் போதும். என்ன ரொம்ப சந்தோஷத்துல கொக்கரிக்கிறீங்க? என்னன்னு கேக்குறேன். ஏதோ ஒரு வீணா போன விதைய கையில கொடுத்து இதை போடுன்னு சொன்னீங்க. நானும் சரி போனா போதேன்னு போட்டதுக்கு அது முளைக்காம போனதுக்கு என்னமோ நான் வந்தது என்னமோ போட்டது விளங்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன கட்டவன் தான் உங்க பையன் வெள்ளையும் சொல்லையுமா சுத்திக்கிட்டு இருக்காரு, மறந்துடாதீங்க.
ஆமா, ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க, என் பையனை கட்டவன் தான் உன் பொழப்பெல்லாம் ஓடுது, இல்லைன்னு வச்சுக்க உன் பொழப்பெல்லாம் கிழிஞ்ச லங்கோடு மாதிரி தான் காத்துல ஆடிக்கிட்டு திரியும்.
இங்க பாருங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு ஓடிடுவாங்க, மறந்துடாதீங்க. என் கையால தான் கஞ்சி குடிக்கணும்.
உங்க கையால கஞ்சி தான் குடிக்க முடியும், வாய்க்கு ருசியா வக்கனையாவா வாங்கி ஆக்கி திங்க முடியும்?
சரி சரி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்காதீங்க. சாமி வரப்போகுது, எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்கலாம்.
முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளவியை எடுத்து வெளியே வைக்கணும். அப்பதான் இந்த வீட்டுக்கு பிடிச்ச கரகம் விடும். சப்பரம் வந்துருச்சு, நல்லா சாமியை கும்பிடு அன்பு.
அம்மா தாயே ஈஸ்வரி மகமாயி, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ஒரு உலகமே என் மக குடும்பத்தோட வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லி அம்புட்டு ஏளனமா பேசுறாங்க. அம்மானு எதுக்கு ஒருத்தி இருக்கா? பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கூட இருந்து பாக்குறதுக்கு தானே. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்ககிட்ட வரும், என் பிள்ளைங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்கிட்ட தானே வரும். அதுங்க நல்லா இருக்கணும். கூட்டு குடும்பமா வாழ்றது ரொம்ப பெரிய கஷ்டம். இந்த குடும்பம் என்னைக்கும் சந்தோஷமா இதே மாதிரி இருக்கணும். செய்யற தொழிலை பெருக்கி கொடுத்து இதுங்க வாழ்க்கையிலேயே நல்லதை நடத்தி கொடுக்கணுமா.
அம்மா, எனக்கு சுபப்பிரசவம் ஆகணும். அப்பா என்கிட்ட பழையபடி வந்து பேசணும். என் மாமா குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. அவங்களுக்கு என்னைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. அவங்கள நீதாம்மா பார்த்துக்கணும்.
என் மகாவோட ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கணும்.
ஆரம்பத்தில் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணினேன், அதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து இன்னைக்கு நான் இங்கே வந்து நிற்கிறேன். இனிமே எந்த ஒரு கஷ்டமும் என் குடும்பத்துக்கு நான் கொடுத்துடக்கூடாது. எல்லாம் நீதாம்மா அருள் புரியணும்.
வாங்கப்பா, காணிக்கையை போட்டு திருநீர் எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க வாங்க.
ஐயா போ ரவி, எல்லாத்துக்கும் காணிக்கையை போட்டு திருநீர் எடுப்போம்.
அம்மா தாயே, என் குடும்பம் என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்.
உமா, அப்படியே சப்பரம் போகும்போது முளைப்பரி எடுத்து தலையில வச்சுட்டு போமா. நாங்கள் அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு வரோம்.
ம் சரிம்மா.
அத்தை, இப்ப வீதியில தேர் வரும், போங்கத்த, போய் சாமி கும்பிட்டு வாங்க.
ஆமா சமதியம்மா, இந்த திருவிழா மொதல் வருஷம் உங்களுக்கு இங்கே எப்படி நடக்கும் என்னென்ன மாதிரிலாம் இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. ஆனால் எதுவுமே நடக்கல. வீதியில வர தேரையாவது போய் பார்த்து சாமி கும்பிடுங்க.
இல்லை சம்மந்தியம்மா, அன்னைக்கே சாமி கிட்ட போட்டி போட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணியே நம்ம தங்க புள்ள உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டான். அதனால ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லதோன்னு தோணுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சமந்தி, நம்ம பண்ண தப்புக்கு வேற யார் என்ன பண்ணுவா? அதான் இப்போ நல்லாயிருச்சுல்ல. நீங்கள் போய் வர சாமியை கும்பிடுங்க சமந்தி.
என்னம்மா எதுவுமே செய்யலையா?
என்னத்தப்பா செய்யறது?
சப்பரம் வந்துட்டு இருக்குமா, மாவிளக்கு எல்லாம் எடுத்து வைக்கலையா? வெளிய எல்லாரும் எடுத்து வச்சுட்டாங்க, பாதி இது முடிஞ்சிருச்சு.
நம்ம வீட்டில் தான் இந்த வருஷம் பூசை கொடுக்கல இல்லையா, அடுத்த வருஷம் தான் கொடுக்கணும்.
சரிம்மா, நான் அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி பாருங்க, நான் போறேன்.
சரிப்பா, பார்த்து போ.
சரி இருங்க, நான் வந்துடுறேன்.
எம்மாடி தூக்கம் வரும் போல இருக்குமா? கண்ணெல்லாம் பாரு எப்படி சொருகிட்டு கிடக்குன்னு. கொஞ்ச நேரத்தில் அழ ஆரம்பிச்சிருவான். அதுவும் இல்லாமல் மோளம் சத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்குது வேற. பையன் பயந்துருவான், திடுக்குன்னு தூக்கி போடும். கொஞ்சம் நல்லா பார்த்துக்க சரியா?
அதான் அத்தை, தொட்டில போட்டா பயந்து எந்திரிச்சு அழுவான்னு சொல்லிட்டு தான் கையிலே வச்சிட்டு இருக்கேன்.
சரிம்மா, பத்திரமா பார்த்துக்க, பக்கத்துல இரு.
பா, இன்னும் கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடி இருக்கலாம்ப்பா. அம்மா வர சொல்லி வர சொல்லி இப்ப பாருங்க, வந்து 10 நிமிஷம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் தேரே வரல. ஏறே ஆடணும் ஓடணும்னு தான் இருக்கிற, படிக்கணும்னு என்னைக்கு தான் நினப்பு வரும்னு எனக்கு தெரியல.
படிப்புனாலே பாவக்காய் சாப்பிடுற மாதிரின்னு தான் உனக்கு தெரியாதா நம்ம அரவிந்துக்கு?
ம்.
டே அரவிந்து, அங்க வரடா, சாமி வருது, சாமியை கும்பிடு, சாமியை கும்பிடு.
ஏ அரவிந்து, நல்லா படிக்கணும், பரீட்சையில பாஸ் ஆகணும், நல்ல வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கிட்டு நல்லா கும்பிடு. எனக்கு படிக்கவே பிடிக்கல, விளையாடத்தான் பிடிக்குது. படிக்கலன்னா அம்மா அடிக்குது. நீங்க தான் நல்லா பாத்துக்கணும்.
அம்மா தாயே, உனக்காக நான் பூவெல்லாம் மிதிச்சிருக்கேம்மா, காலெல்லாம் கொப்பளிச்சு போய் கிடக்கு. இருந்தும் உனக்காக டான்ஸ் எல்லாம் ஆடி எல்லாம் பண்ணியிருக்கேன். எப்படியாவது நீ தான் நான் எப்ப எல்லாம் காசு கேட்கறனோ அப்பெல்லாம் அமுதா கையில இருந்து வாங்கி கொடுக்கணும் பாத்துக்க.
அம்மா தாயே, என் அத்தை என்கிட்ட கோவப்பட்டுட்டு வீட்டை விட்டு போயிருக்காங்க. இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல. அவங்க எப்படியாவது மறுபடியும் வீட்டுக்கு வரணும். என் குடும்பம் எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். என் புருஷனுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சு இந்த மருந்து குடிக்கிற வேலையெல்லாம் விட்டு அவன் நல்ல நிலைமைக்கு வந்து 4 பேர் மதிக்கிற மாதிரி இருக்கணும். நீதாம்மா அருள் புரியணும்.
சாமி, அவனுக்கு நல்லா திருநீர் வச்சு விடுங்க சாமி.
நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். காலம் என்னைக்கும் நம்ம நினைச்சபடியே இருக்காது. என்னைக்கும் அடுத்தவங்களை நம்பி இருக்காம உன் கை காலை நம்பி இரு. அப்பதான் நீ பொழைப்ப, உருப்பிடுவ. எதை சொல்ல வந்த, எதை சொல்றது பாரு. எப்பா தேரலுங்கய்யா.
சரி, ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காம அந்த மாவிளக்கு உள்ள வையா, நான் முளைப்பாரி எடுத்துட்டு அவங்க கூட போறேன்.
ஏமுதா, குடி விடுற இடத்துல கருவாடு சோறு போடுறாங்களா கறிச்சோறு போடுறாங்களா? எப்படியும் கருவாடு கறிச்சோறு கண்ணுல காட்டிடணும். தயிர் சோறை போட்டு அப்செட் பண்ணிடாம.
யாரு முளைப்பாரிய தலையில வச்சிருக்கேன், இல்லைன்னு வச்சுக்க என்ன நடக்குன்னு தெரியாது. சாமி இந்த எல்லையை விட்டு குறி விட போடல, அதுக்குள்ள உனக்கு கரிச்சோறு வேணுமா? கரிச்சோறு என்ன நடக்குன்னு தெரியாது, கம்முன்னு போயிரு சொல்லிவிட்டேன்.
என்ன கழுவி ஊத்துலனா உனக்கு தூக்கம் வராது.
என்கிட்ட திட்டுவாங்களேன்னா உனக்கு தூக்கமா எதுவுமே வராது. டேய், உங்க அப்பனோட சேர்ந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு தெரியாம ஒழுங்கா போயிட்டு உங்க அப்பா கூட போயிட்டு உங்க அப்பா கூட வரணும். எங்கிட்ட ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காத, சரியா? முளைப்பாரி இருக்க இடத்துல தான் நான் இருப்பேன். சரிங்கம்மா, நீங்க போங்கம்மா, நாங்க பின்னாடி வரோம்மா.
டேய் மவனே, அப்ப கறிச்சோறு கிடைக்காதாடா?
அப்பா, நம்ம அங்க டான்ஸ் ஆடணும்ல, அந்த இடத்துல சோறாக்கிட்டு இருந்தாங்கப்பா. நல்லா மனம் வந்துச்சு, நான் நல்லா மோப்பம் பிடிச்சம்பா. கறி குழம்பு தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி கறிச்சோறு தான்பா போட்டுவாங்க. சீக்கிரம் வாப்பா, முன்னாடியே போய் 4 தட்டு அமுக்கிடலாம்.
நீதான்டா என் மாமன் தங்க குட்டி, வைர குட்டி, முத்து குட்டி.
இப்படியே குட்டி குட்டின்றதுனா எவனாவது கொட்டிக்கிட்டு போயிருவான். வாப்பா.
நம்ம பையன் நல்லா டைமிங்ல அடிச்சு விடுறான்.
புகழாதப்பா, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அவனுக்கு ஃபோன் பண்ணீங்களா என்ன? சாமி வந்துகிட்டு இருக்கு, பக்கத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துரும், இன்ன வரைக்கும் வரல. பூசை கொடுக்கணும்னு சொல்லி தானே விட்டேன் அவன்கிட்ட.
இப்ப ஏன் நான் கோபப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு, வந்துருவான்.
ஆமா, நல்ல நாளும் பெரிய நாளும் எனக்கு கத்த வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
வராம அவன். நான் வந்துட்டேன். எப்பா, மூச்சு வாங்குது.
ஏண்டா உன்னை எப்ப வர சொன்னேன், எப்ப வார நீ?
ஏம்மா, அதான் சரியா வந்துட்டேல, அப்புறம் என்னம்மா?
சரி சரி, கத்தாதீங்க, சப்பரம் வந்துருச்சு. வா, இந்த சைடு ஒதுங்கி நில்லு.
அம்மா.
அம்மா தாயே, என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். ஊதாரி கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான். ஊர்ல ஒரு பையன் மதிக்க மாட்டேங்கிறான். அவனுக்கு நீதாம்மா நல்லதை செஞ்சு கொடுக்கணும்.
நான் வாழ்றதே என் பிள்ளைங்களுக்காக தான். அதுங்களுக்கு எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. அதுங்களுக்கு எது வந்தாலும் அதை எனக்கு கொடுத்துரு. எனக்கு நடக்கிற நல்லதை என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துரு.
அப்பா அம்மா சம்மதத்தோட எப்படியாவது நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கணும்.
காணிக்கையை போட்டு திருநீர் எடுத்துக்கோங்கம்மா.
ஐயரே, நீங்களே எல்லாத்துக்கும் வச்சு விட்டுருங்க ஐயரே. அப்படியே அங்க நிக்கிறான் பாருங்க எங்க வீட்டு தருதல, அவனுக்கு நல்லபடியா ஒரு வேலை கிடைக்கணும்னு சொல்லி திருநீரை போட்டு வச்சு விடுங்க.
என்ன அசிங்கப்படுத்துறதே வேலை பழப்பா வச்சிருக்கு எங்க அம்மா.
அம்மா தாயே, இந்த உருப்படாத பயலுக்கு உருப்படுறதுக்கு ஒரு வழியை காட்டி உருப்பட வைமா. எப்பா தேரழுங்க பாப்பாவாம்.
சீதா, சீக்கிரம் அந்த மாவுளக்குள்ள வச்சுட்டு இந்த முளைப்பாரி எடுத்துட்டு போ. வா, ஆளுங்க போறதுக்குள்ள அவங்க பின்னாடியே போ.
ஆ சரிம்மா. எம்மா, இந்த பூசாரி முன்னாடி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறமா.
ஆமா, வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பயிரை அசிங்கப்படுத்தாம எப்படி இருக்க முடியும்? அப்படி பண்ணியிருந்தா நீ திருந்தின பாடு இல்லையே.
ஒரு நாள் ஒரு நாள் இருக்கு, அன்னைக்கு பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
அப்ப பாத்துக்கலாம்.
ஒரு நாள்ல ஒரு நாள் நான் சம்பாதிப்பேன். அப்ப எல்லாரும் என்கிட்ட கை கட்டிக்கிட்டு எப்பா குடியா, உன்னைய விட்டா எங்களுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. அன்னைக்கு வச்சுக்கிறேன் எல்லாத்துக்கும்.
இந்த போயிட்டால இவன்லாம் உருப்பட மாட்டான். சாமி வேற வந்துருச்சு. இந்த அக்காவும் மாமாவும் எங்க போனாங்க? அக்கா, அக்கா. ஆ பத்திரகாளி, பூசை கொடுக்கணும்னு சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க உள்ள? இல்லம்மா, வரலாமா வேணாமான்னு தான் யோசிச்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டோம். ஏக்கா, எதை பத்தி யோசிக்காத, சாமி மேல பாரத்தை போட்டுட்டு வந்து சாமியை கும்பிடுங்க. மாமா வாங்க மாமா.
பரவாயில்லையே, முளைப்பாரி நல்லா தழைச்சு வளர்ந்துருக்கு.
ஆமா மாமா.
இந்த வளவலன்னு பேசிட்டு இருக்காம சாமி பக்கத்துல வந்துச்சு, சாமியை கும்பிடு.
அம்மா தாயே, என் புள்ளைய என் பக்கத்திலே வச்சு பாத்துக்கணும்னு ஒரு பக்கம் தோணுது, இன்னொரு பக்கம் அவ என்னை ஏமாத்திட்டாளே அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீதாம்மா காவந்து பண்ணணும்.
அம்மா தாயே, என் பையன் 12வது பரீட்சை எழுதியிருக்கான். அவன் நல்ல மார்க் எடுக்கணும். அந்த மனுஷன் எப்படியும் காலேஜ் அனுப்புறதுக்கு காசு கொடுக்க மாட்டேது. எனக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடச்சி இவனை நல்லா படிக்க வச்சுட்டேன்னா எனக்கு அதுவே போதும். மகாவும் மாசமா இருக்கா. அவளுக்கு எந்த ஒரு குறையும் வராம சுபப்பிரசவம் ஆகி அவ வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருக்கணும். அம்மா தாயே, என் குடும்பத்துக்கு உன்னோட துணை மட்டும்தான். நீதாம்மா அருள் புரியணும். எங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராம நீதான் பார்த்து சூதானமா காவந்து பண்ணணும்.
இந்தாங்கம்மா, காணிக்கையை போட்டு திருநீர் எடுத்துக்கோங்க.
இந்தா அப்படியே நிக்கிறீங்களே, காணிக்கையை போடுங்க.
ஏற்கனவே வீட்டு வரியா அந்த காசு இந்த காசுன்னு சொல்லி 3000 4000 செலவாயிடுச்சு. இப்ப காணிக்கை வேற போடணுமா? ஷோ,
ஏங்க போங்கங்க, காணிக்கை போடுங்க.
காசை உள்ள வச்சுட்டேன், அந்த இருங்க போய் எடுத்துட்டு வரேன்.
என்னதான் மனுஷனே தெரியல, காசுன்னு கேட்டோம்னா தான் அப்படியே ஓடிடுவது. ஷி.
ஐயா, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோவில்ல வந்து சாமியோட மாலை அர்ச்சனை பண்ணது தாரேன், அதை வீட்டுல வாங்கிட்டு வந்து போடுங்க. எல்லாம் உங்களுக்கு தழைச்சு வளரும்.
ஆ சரிங்கங்க.
உங்க அப்பா இன்னைக்குள்ள காசு எடுத்துருவாரா?
தெரியலையேம்மா.
என்னம்மா மணி ஆயிடுச்சு, வாராரா இல்லையா அவரு? நாங்க பக்கத்துல எல்லாம் போவேணாமா? இன்னும் அந்த வீடெல்லாம் இருக்கு. அட கடைஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி, இந்த 2 ரூபாயை எடுக்கத்தான் உள்ள போனதா? காணிக்க போற மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு.
திருநீர் வச்சு விடுங்க.
உன் மசர கட்டிக்கு நீயே திருநீர் எடுத்து வச்சுக்க. என்னம்மா இந்த வருஷம் முளைப்பாரி வைக்கலையா நீங்க?
இந்த ஆளு வேற வந்த வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
அது விளங்கலைங்க.
விளங்கலையா?
அது என்னன்னா வைக்கலன்றத விளங்கலன்னு சொல்லிட்டேன்.
ஏ மாமியாரே, உனக்கு ஓவர் குசும்பு தான் இருக்கு உனக்கு.
சரி, எல்லாம் சாமியை கும்பிடுங்கம்மா.
அம்மா தாயே, என் குடும்பத்துல என் மருமவ குணங்கெட்டு திரிகிறா. அவளுக்கு ஒரு நல்ல குணத்தை கொடுமா. என் பேத்தி அவ வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம எல்லாம் நல்லதே நடக்கணும். சின்ன வயசுல இருந்து அவ ஒரு கஷ்டத்தையும் அனுபவிச்சதில்ல. அதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி தான் இப்ப பல கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த கஷ்டமெல்லாம் என்னைக்கு நீங்கி அவ வாழ்க்கையில சந்தோஷம் வரும்னு தெரியல. நீதாம்மா அவளுக்கு உறுதுணையா இருக்கணும்.
எம்மாடி திருநீர் எடுத்துக்கங்க. அடுத்த வருஷம் இருவர் மூவரா வந்து இந்த இடத்துல என்கிட்ட திருநீர் வாங்கணும்னு சொல்லிவிட்டேன்.
இருவரும் மூவரா?
எம்மாடி, அடுத்த வருஷம் குழந்தை குட்டியோட வரணும்னு சொல்றாரு. திருநீர் எடுத்துக்க.
என் வாழ்க்கையில எல்லாமே என் தங்கச்சி தான். என் தங்கம் என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்.
என் அண்ணன் என்னைக்குமே நான் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறதே தவிர அதை நல்லதை பற்றி என்னைக்கு யோசிக்கவே மாட்டேங்குது. அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அது நல்லா இருக்கதை நான் பார்க்கணும். நீதாம்மா அருள் புரியணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் வேதிக், சாய் பிரணீத், அத்வைத் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அவங்க அத்தை. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.